Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம குரு பகவான் அருள் கிடைக்க வியாழக்கிழமை இதை செய்யுங்க, வாழ்வில் ஏற்றம் தரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நவ கிரகங்களில் முழுமையான சுப கிரகமாக திகழ்பவர் குரு பகவான். இவர் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் அப்படின்றதுனால எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு குருவிற்கு உண்டு. திருமணம் போன்ற சுப காரியங்கள் தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி, உயர்ந்த பதவி பெறுவதற்கு நம்ம வாழ்க்கையில் அந்த குருவின் அருள் மிக மிக முக்கியம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒருவரது ஜாதகத்தில் எந்த எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த குரு பார்வை இருந்துச்சு அப்படின்னா அந்த கெடுபலன்கள் அனைத்தும் குறைந்து நற்பலன்கள் ஏற்படும். குரு எப்பொழுதுமே அந்த ஜாதகத்தில் இருக்கின்ற இடத்தை விட அந்த பார்க்கின்ற இடத்திற்குத்தான் நல்லது அதிகமாக செய்வார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்பேற்பட்ட அந்த குருவின் அருள் கிடைக்க இந்த வியாழக்கிழமை இதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், குருவின் பார்வை உங்களுக்கு கிடைத்து கோடி நன்மை ஏற்படும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவரது ஜாதகத்தில் குரு இருக்கும் இடத்தை வைத்தே அவர்களது அந்த குழந்தையை பற்றி நம்ம அறிந்து கொள்ள முடியும். அதனால தான் புத்திரகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுகின்றார். அதே போல் நம்ம மனிதனின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் அந்த செல்வத்திற்கு அதிபதி அப்படின்றதுனால தனகாரகன் என்றும் போற்றப்படுகின்றார். அப்பேற்பட்ட இந்த குரு நமது ஜாதகத்தில் அந்த இருக்கின்ற இடமோ பார்க்கின்ற இடமோ சரியில்லை அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் பலவிதமான தடைகள் ஏற்படும். எதை தொட்டாலும் நம்மளுக்கு நஷ்டம், தொழிலில் நஷ்டமாகும், வீண் விரய செலவு வரும், திருமணம் போன்ற சுப காரியங்கள் தடைப்பட்டு கொண்டு நிற்கும். இந்த மாதிரியான பல்வேறு விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டி வரும். அந்த குருவின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் வியாழக்கிழமை குருவின் அந்த சந்நிதிக்கு சென்று நீங்கள் செய்யலாம். அந்த நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் குருவை நினைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா அந்த குருவிற்கு மஞ்சள் நிறம் அப்படின்றது உகந்தது. அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு வகைகளை நீங்கள் செய்து கொண்டு அல்லது கடையில் கூட நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஜிலேபி, ஜாங்கிரி, பூந்தி, லட்டு இந்த மாதிரியான அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு வகைகள், கார வகைகள் வாங்கக்கூடாது. இனிப்பு வகைகள் நீங்கள் வச்சு நீங்கள் வழிபட்டு அதை உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், கோவிலுக்கு வரக்கூடிய அந்த பக்தர்களுக்கு நீங்கள் அன்றைக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இல்லை நீங்கள் மஞ்சள் நிறத்தில் அந்த கேசரி கூட செஞ்சு நீங்கள் உங்கள் கையிலே கொண்டு போய் எல்லாருக்கும் உங்கள் கையால் கொடுங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், நல்ல நிறைய தயிர் போட்டு நல்ல தயிர் சாதத்தை செஞ்சு இதே முறையில் நீங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவின் தோஷம் அனைத்தும் நீங்கும். குரு பார்வை உங்கள் மீது பட்டு கோடி நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் அந்த குருவால் எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து நிவர்த்தியாகும். இதை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தோறும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சந்நிதிக்கு சென்று இந்த நெய்வேத்தியங்களை நீங்கள் வந்து அங்கு இருப்பவர்களிடம் கொடுத்து அந்த குரு பகவானுக்கு படைத்து நீங்கள் உங்கள் கையால் அந்த பக்தர்களுக்கு தானமாக கொடுங்க. இதே மாதிரி தான் நம்ம வீட்டில் அந்த கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் குரு பகவானை வழிபட்டு நீங்கள் வந்து இந்த நெய்வேத்தியங்களை உங்கள் பூஜை அறையில் வச்சு படைச்சிட்டு அருகில் இருப்பவர்கள், குழந்தைகள் இவங்களுக்கெல்லாம் உங்கள் கையால் கொடுங்க. அந்த மஞ்சள் நிற ஸ்வீட்ஸு அல்லது அந்த தயிர் சாதம், இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவின் தோஷத்தை கண்டிப்பாக நிவர்த்தி செய்யும். குருவின் பார்வை உங்கள் மீது விழ வைக்கும் ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த இரண்டு பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை அல்லது இரண்டையுமே நீங்கள் படைத்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் ஒரு 3-7 வாரங்கள் செய்வதற்குள்ளாகவே உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். அதே போல் பொருளாதார நெருக்கடி இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறைந்து பொருளாதார வளர்ச்சி வந்து ஏற்படும். தொழிலில் நல்ல லாபம் வந்து அதிகரிக்கும். நீங்கள் எந்த தொழில் தொடங்கினாலும் சரி, அதை வந்து இந்த பரிகாரம் செஞ்சுட்டு நீங்கள் ஆரம்பிங்க. அது நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் எந்த முயற்சியில் நீங்கள் வந்து இறங்கி தோல்வி கண்டாலும் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு நீங்கள் அதை செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்ல, அந்த குருவின் பார்வை உங்கள் மீது பட்டு பல கோடி நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இதை வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.